இப்ப நம்ம நம்ம ஊர்ல சூப்பர் ஸ்டார் அப்படின்னா யாரு? ரஜினிகாந்த் தான். அவர் தமிழ் சினிமாவுக்கு நடிக்க வந்த புதுசுல எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க, இவர் என்னங்க ஆள் கருப்பா இருக்கிறாரு, தமிழ் தப்பு தப்பா உச்சரிக்கிறாரு, பரட்டு தலையோட இருக்கிறாரு, இவரெல்லாம் ஜெயிக்கவே மாட்டார், இவர் தமிழ்நாட்டுக்கு செட் ஆகவே மாட்டார்னு அவ்வளோ குறை சொல்லியிருக்கிறாங்க. எதெல்லாம் தனக்கு எதிராக குறை என்று ஏவப்பட்டதோ அதையே தன்னுடைய ஸ்டைலாக மாற்றி தமிழ்நாட்டுக்கே சூப்பர் ஸ்டாரா அந்த மனிதர் மாறினார். எது குறைன்னு சொல்றாங்களோ அதையே அவர் நிறையாக்கிட்டார். நடிகை பானுமதின்னு ஒருத்தங்க இருந்தாங்க, போன ஜென்ரேஷன்காரங்களுக்கெல்லாம் தெரியும், உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அவர் மகிழ்ச்சி ஆமாம்மா அப்படிங்கிறார். அந்த அம்மா நடிக்க வந்தப்பையும் சொல்லியிருக்காங்க, இந்த அம்மா என்ன ஒரு நளினமே இல்லாம ஆம்பளை மாதிரி இருக்கிறாங்க, இவங்க குரலும் பாத்தீங்கன்னா ஆம்பளை குரல் மாதிரி இருக்குன்னு அவ்வளவு விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா எது தனக்கு எதிராக சொல்லப்பட்டதோ அதையே தனக்கு நிறையாக மாற்றி பானுமதி தாங்க அப்படியே ஆண்களுக்கு சமமா கம்பீரமா நடிப்பாங்க, கம்பீரமா பாடுவாங்க என்று ஒரு தனித்துவமான நடிகை என்று தமிழ் சினிமாவில் அவர் முத்திரை பதித்தார். அந்த காலத்திலேயே பெண் இயக்குனராக அவங்க ஒரு மிகப்பெரிய அவதாரமும் எடுத்தார்கள் என்றால், இந்த உலகம் உங்கள் மனதின் மேல் குறைகளை தூக்கி எறிந்தாலும் அதை நிறைவாக மாற்றிக்கொள்ள உங்கள் மனதுக்கு தெரிந்தால் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், எல்லாவற்றையும் தாண்டி ஜெயிக்க முடியும் என்பதுதான் நம்ம மனசின் ஆற்றல். அந்த மன உறுதி இருந்தா எல்லாத்தையும் தாண்டி அடிச்சு போயிட்டே இருக்கலாம். நமக்கு ரொம்ப பிடித்தமான அமெரிக்க அதிபர்கள்ல ஒருத்தர் ஆபிரகாம் லிங்கன் இல்லையா? ஆபிரகாம் லிங்கன் அந்த அடிமை இனத்திலிருந்து, அந்த கருப்பு இனத்திலிருந்து வந்து முதன் முறையாக அந்த அமெரிக்காவுக்கு அதிபராகி ஒரு மாதிரி பெருங்கொண்ட கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறார். இந்த அமெரிக்க தேசத்தை இன்னும் எப்படியெல்லாம் முன்னேற்ற முடியும் அப்படின்னு பேசிட்டு, இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க அப்படிங்கிறார். அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு பெரிய பணக்காரர் சொன்னார், மிஸ்டர் லிங்கன், லிங்கனுடைய அப்பா செருப்பு தைக்கிற தொழிலாளி, நம்ம எல்லாருக்கும் தெரியும், அவருடைய மகன் தான் ஆபிரகாம் லிங்கன். மிஸ்டர் லிங்கன், நான் காலில் போட்டிருக்கிறது உங்க அப்பா தச்சு கொடுத்த செருப்பு, இப்ப அதை லைட்டா பிஞ்சிருச்சு, என்ன செய்யலாம்? சந்தேகம் கேட்கிற இடத்த பாருங்க. இப்ப நம்மளா இருந்தா ஐயோ நம்ம ஒரு அதிபரா நிக்கிறோம், நம்மளை பார்த்து இப்படி அவமானப்படுத்திட்டானேன்னு பதறுவோம்ல. அவர் மனசு கொஞ்சம் கூட பதறல. ஆ ரொம்ப நன்றிங்க, எங்க அப்பா தச்சு கொடுத்த செருப்பா அது, எங்க அப்பா இறந்து பல ஆண்டுகள் ஆன பின்னாலும் அந்த செருப்பு இவ்வளவு நாள் உழைத்திருக்கிறது என்றால் ஒரு செருப்பு தொழிலாளியின் மகனாக இருப்பதில் நான் பெருமைப்படுகிறேன். நீங்க ஒன்னும் வருத்தப்படாதீங்க, அந்த செருப்பு இன்னும் நல்லா பிஞ்ச உடனே என்கிட்ட கொண்டு வந்து கொடுங்க, நானே தைத்து தருகிறேன். ஏனென்றால் எனக்கு செருப்பு தைக்கவும் தெரியும், ஒரு தேசத்தை ஆளவும் தெரியும் என்று சொன்னார். அந்த மனசு பக்குவமாக இருந்தால் உங்க மேல வீசப்படுகிற அம்புகளை கூட பூக்களாக மாற்றிக்கொள்ள அது நமக்கு வழிகாட்டும். நம்ம ஊரு, நம்ம காந்தி தாத்தா சுதந்திரத்துக்காக போராடும் போது பிரிட்டிஷ் நிருபர் அவரை பார்த்து கேட்டிருக்காரு, மிஸ்டர் காந்தி, நீங்க ஒரு நாட்டுக்காக ஒரு நாட்டின் பிரதிநிதியா வந்து நிக்கிறீங்க. நீங்க எதிர்த்து நிற்கிற நாடு எவ்வளவு பெரிய நாடு தெரியுமா? எவ்வளவு பெரிய பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம். இதை எதிர்த்து இப்படி பாவமா இருக்கிறீங்க, பார்க்கவே சோப்பலாங்கி மாதிரி இருக்கிறீங்க, பலவீனமா இருக்கிறீங்க. உங்க நாட்டு மக்களுக்கு வேற பலமான ஆளே கிடைக்கலையா? உங்களை போய் சண்டை போடுறதுக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க, எங்களை எதிர்க்கிறதுக்கு உங்களை போய் அனுப்பி வச்சிருக்காங்கன்னு சிரிச்சிருக்கிறார் காந்தி. நம்மள இருந்து என்ன செஞ்சிருப்போம், என்னைய பார்த்தாடா இப்படி சொன்னு டென்ஷன் ஆயிருப்போம். மகாத்மா காந்தி கொஞ்சம் கூட பதட்டப்படவே இல்லை, சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கிறார், உங்களையெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு நானே போதும்னு எங்க ஆளுக நினைச்சிட்டாங்க. எப்படி ஒரு சிந்தனை பாருங்க. இந்த சிந்தனை எப்ப வரும்? மனசு அமைதியாக பக்குவமாக தெளிந்து நிற்கும் போது எதை எடுத்து எறிந்தாலும் அது தாங்கி கொண்டு ரொம்ப பக்குவமான நகைச்சுவையான பதிலை சொல்வதற்கு வாய்ப்பாக அந்த மனசு இருக்கும். ஒண்ணும் இல்லை, நீங்க தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்ட் வழியா போயிட்டு இருக்கிறீங்க, உங்க நெருங்கிய நண்பர் உங்களை எதிர்க்க கிராஸ் பண்ணி போறார். அவர் உங்களை கவனிக்கவே இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்கிறார், இல்ல ஏதோ பஸ்ஸை பிடிக்கிற அவசரத்துல இருக்கிறார், உங்களை கவனிக்காம போயிட்டார். நீங்க கூப்பிடுறீங்க, அப்பயும் போயிட்டார். உண்மைக்கே அவர் உங்களை கவனிக்கல, உங்க வார்த்தை கேட்கல. இது நமக்கு உடனே புரியும், ஏதோ ஒரு ஞாபகத்துல போறான் அப்படின்னு. அடுத்து இந்த மனசு சொல்லும், அதப்படி ஏதோ ஒரு ஞாபகத்துல போவான், அவனுக்கு ரொம்ப திமிரு, உன்னைய பார்த்தும் பார்க்காத மாதிரி போறான் பாத்தியா, அவனுக்கு ரொம்ப கொழுப்பு கூடி போச்சு. ஏன்னா அவன் இப்ப கொஞ்சம் வசதி ஆயிட்டான்ல, பணங்காசு வந்துருச்சுல. அன்னைக்கு கூட அவன் என்ன செஞ்சான் உனக்கு ஞாபகம் இருக்கா? எட்டாம் கிளாஸ் படிக்கும் போது உனக்கு பேப்பர் காமிக்க மாட்டேன்னு சொன்னான் பாத்தியா, அவன் ஒரு மோசமானவன், நீ அவனுக்கு எவ்வளவு உதவி செஞ்சிருக்கிற, நன்றி மறந்தவன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள உங்களுக்கு ஆறுயிர் நண்பனாக இருந்தவனை இந்த மனசு தன் கற்பனைகளால் முதல் கட்ட எதிரியாக மாற்றிவிட்டு தான் ஓயும். உண்மையா இல்லையா? இப்ப நீங்க நிறைய உறவுக்காரங்களை எல்லாம் எதிரியா நினைச்சிட்டு இருப்பீங்கல்ல, நீங்க உங்க ஆள் மனசுக்குள்ள போய் யோசிச்சு பாருங்க, அதுல முக்காவாசி உங்களுடைய கற்பனைகள் தான். உங்க அத்தை என்னைய பார்த்தா மட்டும் இப்படின்ட்டு போவா அப்படிம்பாங்க நம்ம அம்மா. அத்தை முகமே அப்படித்தான், அது இப்படித்தான் இருக்கும். ஆனா நம்ம அம்மாவுக்கு என்னமோ அவங்கள பார்த்த உடனே அப்படி சொல்ற மாதிரி தோணும். என்ன காரணம்? இது மனசு செய்கிற கற்பனை. கணவர் வீட்டுக்காரங்கன்னா நம்ம மேல காண்டா தான் இருப்பாங்கன்னு அவங்களா நினைச்சுக்கிறது. இப்ப இந்த கற்பனைகள் தான் நம்மை மகிழ்ச்சியாக வாழ விடாமல் தடுக்கிறதுங்கிறத புரிந்து கொண்டோம் என்றாலே வாழ்க்கை இனிமையா இருக்கும். ஏன்னா மனசு பண்ற கற்பனைக்கு அவ்வளவு ஆற்றல் உண்டு. அதை நல்ல விதமா மாற்றணும்னா வாழ்க்கை நல்ல விதமா இருக்கும். ஒரு நிறுவனத்துல ஒரு அதிகாரியா ஒரு பெண் இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த ரோஜாப்பூ வாசனைனாலே தலைவலி வந்துடும். ரோஜாப்பூ பக்கத்துல வச்சாலோ இல்ல அந்த இடத்துல பார்த்தாலோ உடனே தலைவலி வந்துடும். அந்த வாசனையே அவங்களுக்கு ஒத்துக்காது. ஒரு நாள் அவங்க நிறுவனத்துல ஒரு மிகப்பெரிய போர்ட் ஆஃப் டைரக்டர் மீட்டிங் நடக்குது. இவங்களும் அதுல கலந்துகிட்டு அவங்க ஒரு முக்கியமான உரையாற்ற வேண்டி இருக்குது. அவசரமா காலையில கிளம்பி வர்றாங்க. பயங்கர டிராபிக் எல்லாம் கடந்து இவங்க உள்ள போகும்போது பத்து மணி ஆயிடுச்சு. எல்லாரும் வந்து உட்காந்துட்டாங்க. இவங்க தன்னுடைய சீட்ல போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் கவனிக்கிறாங்க, எல்லார் சீட்டுக்கு முன்னாடியும் ஒரு ரோஜா பூங்கொத்து வச்சிருக்கிறாங்க.
அவ்வளவுதான். அச்சச்சோ என்னடா இது, ரோ ஒரு ரோஜா பூ வாசனைக்கே நமக்கு தலைவலி வருமே, இவங்க பூங்கொத்தையே கொண்டு வந்து முன்னாடி வச்சிருக்கிறாங்களே, முதலே பார்த்திருந்தா தூக்கி நகர்த்தி வச்சிருக்கலாமே, இனிமே ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு அப்படியே தலையை பிடிச்சிட்டு உட்காந்துருக்குறாங்க. பதினொன்றரை வரைக்கும் வேற என்னென்னமோ பேசுறாங்க. அதுக்கப்புறம் டீ பிரேக்குக்கு அப்புறம் இந்த அம்மா பேசணும். இவங்களுக்கு தலைவலி பயங்கரமா இருக்குது. பதினொன்றரைக்கு டீ பிரேக் விட்டுட்டாங்க. அப்படியே தலையை பிடிச்சிட்டு அப்படியே அந்த மேஜையில அப்படியே படுத்துட்டாங்க, கவுந்துட்டாங்க. பின்னாடி ரெண்டு பேர் பக்கத்துல உட்காந்துருந்தவங்க நடந்து போறவங்க பேசிக்கிட்டே போறாங்க. பாரேண்டா, அந்த ரோஜா பூ கொத்து காகிதத்துல செஞ்சிருக்கிறாங்க, ஆனா பாக்குறதுக்கு ஒரிஜினல் மாதிரியே இருக்கு பாரு, எவ்வளவு சூப்பரா செஞ்சிருக்காங்கன்னு பேசிக்கிட்டே போறாங்க. இவங்க சடக்குன்னு பார்த்து பேப்பர் ரோஜாவா அப்படின்னு எடுத்து பாக்குறாங்க, அது பேப்பர் ரோஜா. இப்ப தலைவலி போயிடுச்சு. மனசு எவ்வளவு ஏமாத்திருக்கு பாருங்க. ரோஜானாலே தலைவலி வரும்னு மனசு பதிஞ்சிருச்சு. இது பேப்பர் ரோஜாவா இருந்தா கூட ரோஜா பூ இருக்குது, வாசனை வந்துருச்சு, உனக்கு இப்ப தலைவலி வரணுமே, இது மனசு சொல்லுகிற ஒரு கற்பனையான ஏமாற்றுதல். இப்ப இது பேப்பர் ரோஜான்னு ஒண்ணு நிமிர்ந்து பாக்குறாங்க, தலைவலி போயிடுச்சு. அப்ப நம்ம மனசை நம்ம எந்த விதத்தில் வழிபடுத்தி இருக்கிறோமோ அந்த விதத்தில் தான் அது நமக்கு நன்மையாகவோ தீமையாகவோ மாறும் என்பதை புரிந்து கொண்டு இந்த மனசு மேல கவனமாக இருந்தோம்னா வாழ்க்கை ரொம்ப சரியா இருக்கும். ஒரு ரெண்டு நாட்டு ராஜாக்கள், ஒரு நாட்டு ராஜா ரொம்ப வயதுல பெரியவர், வீரத்திலையும் பெரியவர். இன்னொரு ராஜா நாட்டுக்கு ஒரு இளவரசன் தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறான். இப்ப இவங்களுடைய மந்திரி தளபதி எல்லாம் சொல்றாங்க, அந்த நாட்டுக்கு ஒரு இளைஞன் தான் வந்திருக்கிறான், இப்ப நம்ம படையெடுத்தோம்னா அவனை ஜெயிச்சிடலாம் அப்படி. உடனே படையெடுத்து போறாங்க, ஜெயிச்சிட்டாங்க. அந்த இளைஞன் ரொம்ப வேகமாகவும் ரொம்ப ஆக்ரோஷமாகவும் இருந்ததுனால கவனம் இல்லாம தோத்துட்டான். இப்ப அந்த அரசர் சொல்றார், ஜெயிச்ச நாட்டு அரசர் சொல்றார், தம்பி உனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தர்றேன், ஏன்னா நீ இளைஞனா இருக்கிற, அதனால உன் உயிருக்கு நான் ஒரு வாய்ப்பு தர்றேன். இந்த ஒரு கிண்ணத்துல கிண்ணம் முழுக்க எண்ணெய் தர்றேன், இந்த எண்ணெயை எடுத்துக்கிட்டு அந்த குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள ஒரு சொட்டு எண்ணெய் கூட கொட்டாம நீ கடந்து போயிட்டேன்னா உனக்கு உன் உயிரும் இலவசம், இந்த நாடும் திருப்பி தரப்படும். இதுதான் இந்த போட்டியுடைய ஒரு இதுன்னு சொல்லிட்டார். சரின்னு அந்த பையன் கையில எண்ணெய் கிண்ணத்தை கொடுத்துட்டாங்க. அவன் ரெண்டு கையிலையும் அதை பிடிச்சிக்கிட்டு வேகமாகவும் அதே நேரத்துல கவனமாகவும் அந்த கரெக்டான நேரத்துக்குள்ள போகணும்னு விறுவிறுன்னு போயிட்டு இருக்கிறான். பக்கத்துல ரெண்டு வீரர்கள் கையில வாளோட போறாங்க. ஒரு சொட்டு எண்ணெய் கொட்டினாலும் அவன் கழுத்தை சீவுறதுக்காக எதிரி நாட்டு வீரர்கள் பக்கத்திலேயே நடந்து போறாங்க. ரொம்ப கவனமா போய்கிட்டே இருக்கிறான். இந்த பக்கம் இவனுடைய நாட்டு மக்கள்லாம் இருக்கிறாங்க. இளவரசே உங்களால முடியும், கவனமா போங்க, கவனமா போங்க, நீங்க கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க, நம்ம நாடு நம்மளுக்கு கிடைச்சிரும் இந்த பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் கத்துறாங்க. இந்த பக்கம் எதிரி நாட்டு மக்கள்லாம் கத்துறாங்க, அதெல்லாம் உன்னால கொண்டு போக முடியாது, நீயே ஒரு அவசரக்காரன், கண்டிப்பா இதை கொட்டிடுவ, நீ இன்னைக்கு செத்து போயிடுவ, இந்த நாடும் எங்களுக்கு தான் சொந்தம்னு இந்த சைடு உள்ளவங்க எல்லாம் கத்துறாங்க. இவன் பாட்டுக்கு போய் ரொம்ப சரியான நேரத்துக்குள்ள அந்த தூரத்தை கடந்து ஒரு சொட்டு எண்ணெய் இல்லாம கொட்டாம நின்னுட்டான். இப்ப அந்த அரசர் கூப்பிட்டு, வெரி குட், நான் சொன்னபடி வாக்க காப்பாத்திடுறேன், உனக்கு உன் உயிரையும் நான் விட்டுறேன், நீ இந்த நாடு உனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு, உன்னுடைய மக்கள்ல நிறைய பேர் உன்னைய பாராட்டினாங்க, அந்த பக்கம் இருக்கிற கொஞ்சம் பேர் உன்னை ரொம்ப திட்டுனாங்க, இப்போ உனக்கு ஒரு வாய்ப்பு தர்றேன், உன்னை பாராட்டினவங்களுக்கெல்லாம் நீ பரிசு கொடுக்கலாம், உன்னைய திட்டுனவங்களுக்கெல்லாம் நீ தண்டனை கொடுக்கலாம், வா இந்த மேடையில நின்று அவங்களுக்கு பாராட்டும் தண்டனையும் கொடு அப்படின்னு. அவன் இப்படியே பார்த்துட்டு சொன்னான், என்னைய பாராட்டினாங்களா? ஆமா, நிறைய பேர் பாராட்டினாங்க. என்னை திட்டினாங்களா? நிறைய பேர் உன்னைய திட்டினாங்க. சாரி சார், நான் கவனிக்கல, என் கையில இருக்கிற எண்ணெய் ஒரு துளி கூட கொட்டிவிடா கூடாது என்பதில் கவனமாக இருந்ததால் என்னை பாராட்டியவர்களையும் நான் கவனிக்கவில்லை, என்னை இகழ்ந்தவர்களையும் நான் கவனிக்கவில்லை. என் இனியவர்களே, நம்ம லட்சியத்தின் மேல் நாம் முழுமையான கவனத்தோடு இருந்தால் நம்மை பாராட்டுகிறவர்களை பார்த்து நாம் மயங்கவும் வேண்டாம், நம்மை குறை சொல்பவர்களை பார்த்து நாம் தயங்கவும் வேண்டாம் என்பதற்கு இந்த கதை மிகப்பெரிய அடையாளமாக இருக்கிறது. அந்த மனசை கவனமா வச்சுக்கிட்டோம்னா எவ்வளவு பெரிய விஷயத்தையும் தாண்டி போகலாம். சுத்தி இருக்கிறவங்க ஆயிரம் குறை சொல்லுவாங்க, அதை கவனிக்காம போய்கிட்டே இருப்பதற்கு இது ஒரு. இப்ப நம்ம நம்ம ஊர்ல சூப்பர் ஸ்டார் அப்படின்னா யாரு? ரஜினிகாந்த் தான். அவர் தமிழ் சினிமாவுக்கு நடிக்க வந்த புதுசுல எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க, இவர் என்னங்க ஆள் கருப்பா இருக்கிறாரு, தமிழ் தப்பு தப்பா உச்சரிக்கிறாரு, பரட்டு தலையோட இருக்கிறாரு, இவரெல்லாம் ஜெயிக்கவே மாட்டார், இவர் தமிழ்நாட்டுக்கு செட் ஆகவே மாட்டார்னு அவ்வளோ குறை சொல்லியிருக்கிறாங்க. எதெல்லாம் தனக்கு எதிராக குறை என்று ஏவப்பட்டதோ அதையே தன்னுடைய ஸ்டைலாக மாற்றி தமிழ்நாட்டுக்கே சூப்பர் ஸ்டாரா அந்த மனிதர் மாறினார். எது குறைன்னு சொல்றாங்களோ அதையே அவர் நிறையாக்கிட்டார். நடிகை பானுமதின்னு ஒருத்தங்க இருந்தாங்க, போன ஜென்ரேஷன்காரங்களுக்கெல்லாம் தெரியும், உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அவர் மகிழ்ச்சி ஆமாம்மா அப்படிங்கிறார். அந்த அம்மா நடிக்க வந்தப்பையும் சொல்லியிருக்காங்க, இந்த அம்மா என்ன ஒரு நளினமே இல்லாம ஆம்பளை மாதிரி இருக்கிறாங்க, இவங்க குரலும் பாத்தீங்கன்னா ஆம்பளை குரல் மாதிரி இருக்குன்னு அவ்வளவு விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா எது தனக்கு எதிராக சொல்லப்பட்டதோ அதையே தனக்கு நிறையாக மாற்றி பானுமதி தாங்க அப்படியே ஆண்களுக்கு சமமா கம்பீரமா நடிப்பாங்க, கம்பீரமா பாடுவாங்க என்று ஒரு தனித்துவமான நடிகை என்று தமிழ் சினிமாவில் அவர் முத்திரை பதித்தார். அந்த காலத்திலேயே பெண் இயக்குனராக அவங்க ஒரு மிகப்பெரிய அவதாரமும் எடுத்தார்கள் என்றால், இந்த உலகம் உங்கள் மனதின் மேல் குறைகளை தூக்கி எறிந்தாலும் அதை நிறைவாக மாற்றிக்கொள்ள உங்கள் மனதுக்கு தெரிந்தால் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், எல்லாவற்றையும் தாண்டி ஜெயிக்க முடியும் என்பதுதான் நம்ம மனசின் ஆற்றல். அந்த மன உறுதி இருந்தா எல்லாத்தையும் தாண்டி அடிச்சு போயிட்டே இருக்கலாம். நமக்கு ரொம்ப பிடித்தமான அமெரிக்க அதிபர்கள்ல ஒருத்தர் ஆபிரகாம் லிங்கன் இல்லையா? ஆபிரகாம் லிங்கன் அந்த அடிமை இனத்திலிருந்து, அந்த கருப்பு இனத்திலிருந்து வந்து முதன் முறையாக அந்த அமெரிக்காவுக்கு அதிபராகி ஒரு மாதிரி பெருங்கொண்ட கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறார். இந்த அமெரிக்க தேசத்தை இன்னும் எப்படியெல்லாம் முன்னேற்ற முடியும் அப்படின்னு பேசிட்டு, இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க அப்படிங்கிறார். அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு பெரிய பணக்காரர் சொன்னார், மிஸ்டர் லிங்கன், லிங்கனுடைய அப்பா செருப்பு தைக்கிற தொழிலாளி, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவருடைய மகன் தான் ஆபிரகாம் லிங்கன். மிஸ்டர் லிங்கன், நான் காலில் போட்டிருக்கிறது உங்க அப்பா தச்சு கொடுத்த செருப்பு, இப்ப அதை லைட்டா பிஞ்சிருச்சு, என்ன செய்யலாம்? சந்தேகம் கேட்கிற இடத்த பாருங்க. இப்ப நம்மளா இருந்தா ஐயோ நம்ம ஒரு அதிபரா நிக்கிறோம், நம்மளை பார்த்து இப்படி அவமானப்படுத்திட்டானேன்னு பதறுவோம்ல. அவர் மனசு கொஞ்சம் கூட பதறல. ஆ ரொம்ப நன்றிங்க, எங்க அப்பா தச்சு கொடுத்த செருப்பு அது, எங்க அப்பா இறந்து பல ஆண்டுகள் ஆன பின்னாலும் அந்த செருப்பு இவ்வளவு நாள் உழைத்திருக்கிறது என்றால் ஒரு செருப்பு தொழிலாளியின் மகனாக இருப்பதில் நான் பெருமைப்படுகிறேன். நீங்க ஒன்னும் வருத்தப்படாதீங்க, அந்த செருப்பு இன்னும் நல்லா பிஞ்ச உடனே என்கிட்ட கொண்டு வந்து கொடுங்க, நானே தைத்து தருகிறேன். ஏனென்றால் எனக்கு செருப்பு தைக்கவும் தெரியும், ஒரு தேசத்தை ஆளவும் தெரியும் என்று சொன்னார். அந்த மனசு பக்குவமாக இருந்தால் உங்க மேல வீசப்படுகிற அம்புகளை கூட பூக்களாக மாற்றிக்கொள்ள அது நமக்கு வழிகாட்டும். நம்ம ஊரு, நம்ம காந்தி தாத்தா சுதந்திரத்துக்காக போராடும் போது பிரிட்டிஷ் நிருபர் அவரை பார்த்து கேட்டிருக்காரு, மிஸ்டர் காந்தி, நீங்க ஒரு நாட்டுக்காக ஒரு நாட்டின் பிரதிநிதியா வந்து நிக்கிறீங்க, நீங்க எதிர்த்து நிற்கிற நாடு எவ்வளவு பெரிய நாடு தெரியுமா, எவ்வளவு பெரிய பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம், இதை எதிர்த்து இப்படி பாவமா இருக்கிறீங்க, பார்க்கவே சோப்பலாங்கி மாதிரி இருக்கிறீங்க, பலவீனமா இருக்கிறீங்க, உங்க நாட்டு மக்களுக்கு வேற பலமான ஆளே கிடைக்கலையா, உங்களை போய் சண்டை போடுறதுக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க, எங்களை எதுக்குறதுக்கு உங்களை போய் அனுப்பி வச்சிருக்காங்கன்னு சிரிச்சிருக்கிறார். காந்தி நம்மளா இருந்தா என்ன செஞ்சிருப்போம், என்னைய பார்த்தாடா இப்படி சொன்னு டென்ஷன் ஆயிருப்போம். மகாத்மா காந்தி கொஞ்சம் கூட பதட்டப்படவே இல்லை, சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கிறார், உங்களையெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு நானே போதும்னு எங்க ஆளுக நினைச்சிட்டாங்க. எப்படி ஒரு சிந்தனை பாருங்க. இந்த சிந்தனை எப்ப வரும்? மனசு அமைதியாக பக்குவமாக தெளிந்து நிற்கும் போது எதை எடுத்து எறிந்தாலும் அது தாங்கி கொண்டு ரொம்ப பக்குவமான நகைச்சுவையான பதிலை சொல்வதற்கு வாய்ப்பாக அந்த மனசு இருக்கும். இது எல்லா இடத்துலையும் நம்ம பயன்படுத்தலாம். குடும்ப வாழ்க்கையிலிருந்து, ஒரு குருகுல வாழ்க்கையிலிருந்து எல்லா விதத்திலும் நம்ம இந்த இதை நம்ம பயன்படுத்தணும்னா நம்ம வாழ்க்கை அவ்வளவு அழகா இருக்கும். ஒரு நாடோடி கதை ஒண்ணு படிச்சேன், பழைய ஒரு நாடோடி கதை, நாட்டுப்புற கதை. அதுல ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க. புதிதாக திருமணமானவங்க. அந்த கணவன் வந்து ஒரு பயங்கரமான முட்டாள். யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிடுவார், யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்பார். அப்படிப்பட்ட ஒரு ஆள். இருக்கிற பணத்தையெல்லாம் அவர் ஏற்கனவே இழந்திருப்பார்ல, இப்படிப்பட்ட மனுஷன்ட்ட என்ன செல்வம் இருக்கும், ஒண்ணுமே இல்லை. இந்த மனைவி பார்த்தா வீட்டுல ஒரே ஒரு மாடு இருந்தது. கணவனை கூப்பிட்டு சொன்னா, என்னங்க இந்த மாடை ஒரு நல்ல விலைக்கு வித்துட்டு வாங்க, இந்த மாடை வித்துட்டு நீங்க கொண்டு வர்ற காசை வச்சு நான் ஏதாவது ஒரு சின்ன தொழில் வீட்டு பக்கத்திலேயே தொடங்கி நம்ம பிழைக்கிறதுக்கு ஒரு வழி செய்யறேன். அவ புத்திசாலி மனைவி. சரிம்மா கண்டிப்பா செய்யறேன், கவனமா கேளுங்க, நல்ல விலைக்கு வித்துட்டு வரணும் என்ன அப்படின்னு மாடை கொடுத்து வாசல் அனுப்பி வைக்கிறான். பக்கத்துல ஒரு பெட்டி கடைக்காரர் இருக்காரு, இவங்க வீட்டுக்கு அடுத்தவர். அந்த ஆளுக்கு தான் நம்மால் நமச்சிவாயத்தை பத்தி தெரியுமே, இவன் ஒரு அடி முட்டாள், யார் என்ன சொன்னாலும் நம்புவான். இந்த அம்மா பாவம் மாடை போய் இவங்கிட்ட கொடுத்து விற்க சொல்லுதே, இவனை நல்லா ஏமாத்திட்டோம்னா இவங்க வீடை கூட நம்மளால ஏமாத்தி எழுதி வாங்கிட முடியும்ட்டு அவன் பின்னாடியே போறார். இவன் மாடை கொண்டுகிட்டே போறான், மாடு அங்கிட்டு இங்கிட்டு குதிக்குது, இவன் கஷ்டப்பட்டு இழுத்துட்டு வர்றான். எதுக்க ஒரு ஆள் வர்றார், அவர் ஒரு ஆடு கொண்டு வர்றார். அவர் இவனை பார்த்து, ஆகா நம்மால் நமச்சிவாயன், தம்பி இங்க வாப்பா, ஏன்பா இவ்வளவு பெரிய மாடை கஷ்டப்பட்டு இழுத்துட்டு போற, இந்த இந்த ஆடை இழுத்துட்டு போ, உனக்கு ரொம்ப ஈஸி. அப்பனா இந்த மாடை என்ன செய்ய, மாடை என்கிட்ட கொடுத்துரு. சரி, மாடை கொடுத்துட்டு ஆடை வாங்கிட்டு போனான். ஆடை இழுத்துக்கிட்டே போறான். ஆடும் அங்கிட்டு இங்கிட்டு குதிக்குது. அந்த வழியா ஒருத்தர் சேவல் கொண்டு வர்றார். பார்த்தார், ஆகா நம்மால் நமச்சிவாய வர்றான், இவனை ஏமாத்திரலான்ட்டு. ஏன்டா ஆடை போய் எவனாவது இழுத்துட்டு போவானாடா, அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா, இந்த சேவல்னா பக்குவமா கையில புடிச்சுக்கலாம், இதை வச்சுக்கோ. அப்ப இந்த ஆடை என்ன செய்ய, ஏன்ட்ட கொடுத்துருடா, இந்தாங்க ஆடை வச்சுக்கோங்க. சேவலை வாங்கி கையில வச்சு பக்குவமா கொண்டு போறான். சேவலும் அந்த பக்கம் இந்த பக்கம் பறக்குது, ஓடி ஓடி பிடிச்சுக்கிட்டே இருக்கிறான். போகும்போது ஒரு டீ கடைக்காரர் பாக்குறாரு, டேய் என்னடா பண்ற அப்படின்னு. இல்ல இந்த சேவல் அங்கிட்டு இங்கிட்டு பறக்குது, சந்தைக்கு எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கேன். இங்க வாடா, சேவல்னா பறக்கத்தாண்டா செய்யும், இந்த இந்த முட்டையை எடுத்துட்டு போ, ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கும், ஆ கொடுங்க அப்படின்னு சொல்லி முட்டையை வாங்கிட்டு போயிட்டே இருக்கிறான். இன்னொரு கடைக்காரர் ஒரு டீ ஆத்திக்கிட்டு இருந்தார். பார்த்தாரு, ஆகா முட்டையோடு போறான், நாட்டுக்கோழி முட்டை மாதிரி இருக்கு, பன்னெண்டு ரூபாய், ஒரு டீ அஞ்சு ரூபாய் தான், இவனை ஏமாத்திரலங்க, வாடா முட்டையை எதுக்குடா எடுத்துட்டு போற, அதான் எனக்கே தெரியல ஏன் முட்டையை எடுத்துட்டு போறேன், குடு முட்டையை இங்க வச்சுட்டு இந்த டீயை சாப்பிடு அப்படின்னு டீயை கொடுக்குறான். அவன் சந்தோஷமா டீ குடிச்சிட்டு இருக்கிறான். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே பக்கத்து பெட்டி கடைக்காரர் பக்கத்து வீட்டுல இருந்தார்ல, அவர் வந்து உட்காந்து, ஏண்டா உனக்கு ஏதாவது அறிவு இருக்காடா, மாட்டை கொடுத்து ஆட்டை வாங்கினேன், ஆட்டை கொடுத்து சேவலை வாங்கினேன், சேவலை கொடுத்து முட்டையை வாங்கினேன், இப்ப முட்டையை கொடுத்துட்டு டீ வாங்கி குடிக்கிறியே, உன் மனைவிட்ட போய் என்ன சொல்வ? ஆமா நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, நீ இப்ப என்ன சொன்னாலும் உன் மனைவி உன்னைய திட்டி உன்னைய அடிச்சு துரத்தி விட போறா, உன் வாழ்க்கையே முடிய போகுது. இல்ல இல்ல அப்படிலாம் ஆகாது, என் மனைவி என்னை திட்டவே மாட்டா, கோவிக்க மாட்டா, விரட்ட மாட்டா. உனக்கு ரொம்ப ஆச்சரியம், இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிடணும். சரிடா ஒரு பெட்டு பெட்டு கட்டுவோம், உன் மனைவி ஒரு வார்த்தை உன்னைய திட்டிட்டாலும் உன் மேல கோவப்பட்டுட்டாலும் உன் வீடை நீ எனக்கு எழுதி கொடுத்துடணும். அவ உன்னைய ஒண்ணுமே சொல்லலை அப்படின்னா என் கடையை உனக்கு எழுதி கொடுத்துட்றேன், சம்மதமா? சம்மதம் அப்படின்ட்டான். சுத்தி பத்து பேர் நின்னாங்க, எழுதி உடனே ஒப்பந்தத்தை போட்டாங்க, எல்லாரும் போறாங்க. யாரு நம்மால் நமச்சிவாயன் என் வீட்டுக்கு. நேரா போனோடனே கதவை தட்டினோடனே மனைவி பாக்குறா, மாடை வித்துட்டு மனுஷன் பணம் கொண்டு வருவாரு, ஏதாவது தொழில் தொடங்கி வீட்டை நடத்தலாம்னு நினைச்சா வெறுங்கையோட வந்து நிக்கிறாரு. என்னங்க என்னாச்சு அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னாருமா, அவன் வீட்டுக்காரர் என்ன பண்ணான்னு தெரியுமா, மாடை கொடுத்தல, அவன் மாடை கொடுத்து ஆடை வாங்கினான், ஆடை கொடுத்து சேவலை வாங்கினான், சேவலை கொடுத்து முட்டையை வாங்கினான், முட்டையை கொடுத்து ஒரு டீயை வாங்கி குடிச்சிட்டு வந்து நிக்கிறாமா, என்னன்னு பாரு உன் புருஷனுடைய புத்திசாலித்தனத்தை. ஏங்க இவங்க சொல்றது உண்மையா? ஆமாம்மா. டீ குடிச்சிங்களாங்க? ஆமா. நல்லா குடிச்சிங்களா? முழு டீயவும் குடிச்சிங்களா? ஆமா நல்லா குடிச்சேன், சூப்பரா போட்டிருந்தாரு, பூஸ்டெல்லாம் போட்டிருந்தாரு, வெரி குட், ரொம்ப சந்தோஷம். நீங்க சந்தோஷமா டீ குடிச்சிங்களா? குடிச்சேன். அப்ப உள்ள வாங்க. இப்ப கூட்டமே அதிர்ந்து போயிருச்சு. இந்த பெட்டி கடைக்காரர் கேட்கிறாரு, ஏமா உன் வீட்டுக்காரரை திட்டலையா? ஏன் திட்டணும், அவர் தான் டீ நல்லா சாப்பிட்டாருல, எனக்கு அந்த விதத்துல சந்தோஷம். ஏமா ஏதாவது சொல்லு. சுத்தி உள்ளவங்களாம் சொன்னாங்க, இந்த பார் அவ திட்டலைன்னா உன் கடையை எழுதி தரேன்னு சொன்னேன், இனிமே குழப்பாத, மரியாதையை கடையை எழுதி கொடுத்துரு. கடையை எழுதி கொடுத்துட்டான். மறுநாள் அவனை கூப்பிட்டு கேட்கறான், நம்மால் நமச்சிவாயத்திட்ட, எப்பட்றா இவ்வளவு பெரிய முட்டாள்தனம் நீ பண்ணி என் மனைவி திட்ட மாட்டேன்னு அவ்வளவு உறுதியா சொன்ன, அவ்வளவு உன்னைய திட்டலை எப்பட்றா? அவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், இல்லையா கல்யாணமான மொத நாள் என் மனைவி நானும் ஒரு விஷயம் பேசிக்கிட்டோம், நமக்குள்ள எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு கோபதாபம் வந்தாலும் அடுத்தவங்களுக்கு முன்னாடி அதை காட்டிக்கிறவே கூடாது.
அப்படின்னு நாங்க ரெண்டு பேரும் சத்தியம் பண்ணிக்கிட்டோம். அதனாலதான் நான் உறுதியா சொன்னேன், உங்க எல்லாருக்கும் முன்னாடி அவ என்னை நிச்சயம் திட்டமாட்டான்னு சொன்னேன். அவளும் திட்டல. இப்ப வாழ்க்கை எப்படி இருக்கு பாருங்க. ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய மனசு அமைந்து விட்டால் எவ்வளவு மோசமான நிலைமையில் இருந்தாலும் கூட அந்த வாழ்க்கை மீட்டு எடுக்கப்படும் என்று இந்த நாட்டுப்புற கதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்னைக்கு நம்ம குடும்பத்துல பெரிய பிரச்சனைகள் வருவதற்கு அடிப்படை காரணமே குடும்ப பிரச்சனையை அடுத்தவங்ககிட்ட போய் சொல்றது, மூணாவது மனுஷன்ட்ட போய் நீதி தேடுறது, நாலாவது மனுஷன்ட்ட போய் நியாயம் கேட்கறது. தயவு செஞ்சு அதை பூரா ஒரு அள்ளிரப்பரை வச்சு அழிச்சிட்டு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் கணவன் மனைவி என்பவர்கள் தனித்துவமானவர்கள், அவங்க பிரச்சனை அடுத்தவர்களுக்கானது அல்ல என்று உங்க மனசுப்படி முடிவு செய்து விட்டீர்கள் என்றால் விவாகரத்து என்கின்ற மனமுறிவு என்கின்ற வார்த்தைக்கு இனிமேல் அர்த்தம் இல்லாமல் போய்விடும் என்பதை தயவு செய்து அடுத்த தலைமுறைக்கு கற்றுக் கொடுங்க. நம்ம அம்மா அப்பாவுக்கு ஆயிரம் பிரச்சனை இல்லையா? நம்ம தாத்தா பாட்டிக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தது, ஒரு நாள் வெளியில சொல்லியிருப்பாங்க? சொன்னதே இல்லை. இன்னைக்கு நம்ம வீட்டு பிள்ளைங்க சொல்லுது, இந்த ஆளு தோசை கறியிருச்சுன்னு திட்டுறான், அங்கனக்குள்ள வச்சுக்கிட்டே. அவங்க சொல்றான் திட்டுறான்னா அந்த தோசை எடுத்து அவன் மூஞ்சிலே எரி. இது என்னங்க குடும்பம்? ஒருவர் ஒருவர் மனதை நாங்கள் புரிந்து கொண்டு விட்டோம் என்கின்ற அடிப்படைத்துவம் இருந்தால் இந்த வாழ்க்கையை நாம் மீட்டு கொண்டு வந்து விடலாம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும்.
துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் தற்று முயூவ விளக்கம். பற்றுக்களைத் துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களை கணக்கிடுவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம். ஆசைகளை விட்டு விலகியவரின் பெருமைக்கு எண்ணிக்கையால் அளவு கூறுவது இந்த உலகத்தில் இறந்து போனவர்களின் எண்ணிக்கையை எல்லாம் எண்ணுவது போலாகும். கலைஞர் விளக்கம். உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியுமா? அதுபோலத்தான் உண்மையாகவே பற்றுகளைத் துறந்த உத்தமர். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் தற்று முயூவ விளக்கம். பற்றுக்களைத் துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களை கணக்கிடுவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம். ஆசைகளை விட்டு விலகியவரின் பெருமைக்கு எண்ணிக்கையால் அளவு கூறுவது இந்த உலகத்தில் இறந்து போனவர்களின் எண்ணிக்கையை எல்லாம் எண்ணுவது போலாகும். கலைஞர் விளக்கம். உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியுமா? அதுபோலத்தான் உண்மையாகவே பற்றுகளைத் துறந்த உத்தமர். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் தற்று முயூவ விளக்கம். பற்றுக்களைத் துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களை கணக்கிடுவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம். ஆசைகளை விட்டு விலகியவரின் பெருமைக்கு எண்ணிக்கையால் அளவு கூறுவது இந்த உலகத்தில் இறந்து போனவர்களின் எண்ணிக்கையை எல்லாம் எண்ணுவது போலாகும்.
கலைஞர் விளக்கம்: உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியுமா? அதுபோலத்தான் உண்மையாகவே பற்றுகளைத் துறந்த உத்தமர். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் தற்று முயூவ விளக்கம்: பற்றுக்களைத் துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களை கணக்கிடுவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம்: ஆசைகளை விட்டு விலகியவரின் பெருமைக்கு எண்ணிக்கையால் அளவு கூறுவது இந்த உலகத்தில் இறந்து போனவர்களின் எண்ணிக்கையை எல்லாம் எண்ணுவது போலாகும். கலைஞர் விளக்கம்: உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியுமா? அதுபோலத்தான் உண்மையாகவே பற்றுகளைத் துறந்த உத்தமர். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் தற்று முயூவ விளக்கம்: பற்றுக்களைத் துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களை கணக்கிடுவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம்: ஆசைகளை விட்டு விலகியவரின் பெருமைக்கு எண்ணிக்கையால் அளவு கூறுவது இந்த உலகத்தில் இறந்து போனவர்களின் எண்ணிக்கையை எல்லாம் எண்ணுவது போலாகும். கலைஞர் விளக்கம்: உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியுமா? அதுபோலத்தான் உண்மையாகவே பற்றுகளைத் துறந்த உத்தமர். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் தற்று முயூவ விளக்கம்: பற்றுக்களைத் துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களை கணக்கிடுவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம்: ஆசைகளை விட்டு விலகியவரின் பெருமைக்கு எண்ணிக்கையால் அளவு கூறுவது இந்த உலகத்தில் இறந்து போனவர்களின் எண்ணிக்கையை எல்லாம் எண்ணுவது போலாகும். கலைஞர் விளக்கம்: உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியுமா? அதுபோலத்தான் உண்மையாகவே பற்றுகளைத் துறந்த உத்தமர். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் தற்று முயூவ விளக்கம்: பற்றுக்களைத் துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களை கணக்கிடுவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம்: ஆசைகளை விட்டு விலகியவரின் பெருமைக்கு எண்ணிக்கையால் அளவு கூறுவது இந்த உலகத்தில் இறந்து போனவர்களின் எண்ணிக்கையை எல்லாம் எண்ணுவது போலாகும். கலைஞர் விளக்கம்: உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியுமா? அதுபோலத்தான் உண்மையாகவே பற்றுகளைத் துறந்த உத்தமர். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் தற்று முயூவ விளக்கம்: பற்றுக்களைத் துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களை கணக்கிடுவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம்: ஆசைகளை விட்டு விலகியவரின் பெருமைக்கு எண்ணிக்கையால் அளவு கூறுவது இந்த உலகத்தில் இறந்து போனவர்களின் எண்ணிக்கையை எல்லாம் எண்ணுவது போலாகும். கலைஞர் விளக்கம்: உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியுமா?
அதுபோலத்தான் உண்மையாகவே பற்றுகளைத் துறந்த உத்தமர். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் தற்று முயூவ விளக்கம். பற்றுக்களைத் துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களை கணக்கிடுவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம். ஆசைகளை விட்டு விலகியவரின் பெருமைக்கு எண்ணிக்கையால் அளவு கூறுவது இந்த உலகத்தில் இறந்து போனவர்களின் எண்ணிக்கையை எல்லாம் எண்ணுவது போலாகும். கலைஞர் விளக்கம். உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியுமா? அதுபோலத்தான் உண்மையாகவே பற்றுகளைத் துறந்த உத்தமர். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் தற்று முயூவ விளக்கம். பற்றுக்களைத் துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களை கணக்கிடுவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம். ஆசைகளை விட்டு விலகியவரின் பெருமைக்கு எண்ணிக்கையால் அளவு கூறுவது இந்த உலகத்தில் இறந்து போனவர்களின் எண்ணிக்கையை எல்லாம் எண்ணுவது போலாகும். கலைஞர் விளக்கம். உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியுமா? அதுபோலத்தான் உண்மையாகவே பற்றுகளைத் துறந்த உத்தமர்.